ஹலோ அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தித்திரை மாத ராசி பலன் மிதன் ராசி சுகஸ்தானத்தில் கேது கலத்திர்தானத்தில் சந்திரன் பாகிஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி தொழிற்த்தானத்தில் சூரியன் புதன் ராகு லாபஸ்தானத்தில் குரு என கிரகநிலைகள் உள்ளன சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கும் மிதன் ராசி அன்பர்களே இந்த மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் மனதுக்கு திருப்தி அளிக்கும் விதத்தில் நடந்து முடியும் கடன் சுமை குறையும் எதிர்ப்புகள் அகலும் எதையும் ஒரு முறைக்கு பலமுறை முறை யோசித்து செய்ய தோன்றும் யாருக்காவது உத்தரவாதம் தரும்போது கவனமாக இருப்பது நல்லது சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும் தொழில் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும் போட்டிகள் குறையும் புதிய வாடிக்கையாளர்களால் திருப்தி ஏற்படும் கடன் தொல்லைகள் குறையும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்கும் புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பலன் ஏற்படும் வாக்கியத்துணையின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும் எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவி கிடைக்கும் செவ்வாய் சஞ்சாரத்தால் வீட்டுக்கு தேவையான வசதிகள் கிடைக்கும் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகளும் கிடைக்கப்பெறுவீர்கள் பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும்போது கவனம் தேவை எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது கலைத்துறையினருக்கு ராசியில் சனி இருப்பதால் கவனமாக பேசுவது நல்லது வீண்பழி உண்டாகலாம் வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கலாம் அரசியலில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியிருக்கும் காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாக நடக்கும் எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும் புதிய பதவிகள் வரும் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்டு பயன்பெறுவது நல்லது முயற்சிகள் வெற்றி பெறும் இந்த மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும் நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும் என்று நம்பிக்கையாக இருக்கும் இந்த மாதம் பழகு மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்தில் சந்தேகம் வரலாம் ராகசஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாக்கினாலும் ராசிநாதன் பலத்தால் பாதிப்பு உண்டாக்காமல் காப்பாற்றி வருவார் இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இந்த மாதம் இருக்கும் இந்த மாதம் குடும்பத்தில் நிலை வந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரையும் சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும் யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்பு ஆலோசனைகள் செய்து கொள்ளவும் புதனை நெய்தீபம் ஏற்றி வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும் கல்வியில் வெற்றி கிடைக்கும் முக்கியமாக உங்கள் ராசிக்கு கடன் தொல்லை நீக்கும் எட்டு வழிபாடுகள் ஆன்மீகம் காட்டும் சில பரிகாரம் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம் மனிதர்கள் மட்டுமா எல்லா நாடுகளும் கூட கடன் வாங்குகிறது ஆனப்பட்ட திருப்பதி வெங்கடாசலபதி சுவாமியை கடன் வாங்கிதான் கல்யாணம் செய்து கொண்டார் எனவே கடன் வாங்குவது சகஜம் அதை கட்டுப்பாட்டுகள் வைத்து வாழ்க்கையை செவனை நடத்த வேண்டும் என்பதே பெரியவர்களின் கட்டளை பசியோடு கூட உறங்கலாம் கடனோடு உறங்காதே என்பது ஆன்மீகம் காட்டும் அறிவுரை எனினும் ஏதேதோ காரணங்களுக்காக கடன் வாங்கதான் வேண்டியுள்ளது அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாக ஆகிவிடுகிறது என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்று கவலைப்படுகிறீர்களா இதோ அதற்கும் பரிகாரங்களை சொல்லி அதை வழிநடத்துகிறது ஆன்மீகம் ஒரு ஒரு லக்கணத்தில் இருந்து ஆறாம் இடமான ருணரோகர் சத்ருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறுக்குடையவர் குடையவர் வலுப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு பெருத்த கடன் உண்டாகும் மேலும் எதிரிகளாலும் துன்பப்பட துன்பனரிடம் என்கிறது ஜோவிடம் எனவே கடன் வாங்கும் போதும் அதிகப்படியான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திருப்பி கொடுக்க வேண்டும் முடிந்தவரை விளக்கு வைத்த பிறகே கடன் கொடுக்காதீர்கள் வாங்காதீர்கள் என்கிறது சாஸ்திரம் ஆம் குலதெய்வ வழிபாடு முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லையிலிருந்து மேலே குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும் மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும் குலதெய்வ கோயில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முகம் விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும் இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும் அது மட்டுமன்றி கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும் இது சங்கடங்கள் தீர்க்கும் சங்கரா தாழ்வார் வழிபாடு சனி மற்றும் புதன்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ஸ்ரீ சங்கரா தாழ்வாரை தரிசித்து மனமுருகி வேண்டுங்கள் பிறகு அவரை பன்னெண்டு முறை வலம் வந்து வழிபடுங்கள் துளசி தலம் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள் நிச்சயம் கடனால் உண்டான சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும் கோமாதா வழிபாடு குறைகளை தீர்க்கும் ஆம் செல்வத்தை அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும் காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும் மேலும் ஒரு முறையாவது பசுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்லும் சேர வழி தரும் இதில் குலுகி நேரத்தில் வாங்கிக் கடனில் ஒரு பங்கை அடையுங்கள் நிச்சயம் முழு கடனும் தீரும் அதுபோல குளிகி நேரத்தில் கடனே வாங்காதீர்கள் அடகு வைத்த நகைகள் வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகுங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் தெய்வ கடாசமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள் திருமகள் தங்கும்படி உங்கள் சுற்றமும் செயலும் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள் கடன் தீர்மறை பூஜை அறையில் மஞ்சள் பொடியால் என்று எழுதி வாருங்கள் முக்கியமாக தோரண கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள் சதுர்த்தி நாளில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள் நிச்சயம் கடன் தீரம் ஏழாவதாக புனிவு மோசன பைரவ வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்கவதும் அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்கவதும் அதுபோல பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விலக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதி இல்லாத சிவாலயத்துக்கு தானம் கொடுக்கலாம் இதில் வாசுதீரவே காசு நல்குவீர் என்ற திருமீனலை திருப்பதியகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும் செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் விரை செலவுகள் குறையும் என்பார்கள் எனவே தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகபெருமானை வணங்கி வேண்டலாம் சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள் இத்தனை வழியில் இருக்க இனி கவலைவதற்கு நம்பிக்கைதான் வாழ்க்கை கடவுள் அருளோடு உங்கள் வாழ்க்கையையும் சீரமைத்துக் கொண்டு வாழுங்கள் வீண் செலவுகளை குறைத்து கொண்டு தேவையற்ற ஆசைகளை குறைத்து கொண்டு வாழுங்கள் திடீரென்று உழைக்காமல் வரக்கூடிய எந்த பொருளுக்கும் ஆசைப்படாதீர்கள் நிச்சயம் உங்கள் கடன்கள் தீரும் கடவுள் ஆசையால் செல்வ வளம் கூடும் பாருங்கள் பணம் பல மடங்கு பெருக வேண்டுமா வெளிநாடுகளில் செய்யும் ரகசியம் இதுதான் நாளுக்கு நாள் விஞ்ஞானம் அசுரவேதத்தில் ஒரு புறம் வளர்ச்சியடைந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கைகளும் மூட பழக்கங்களும் மூட பழக்கங்களும் விஞ்ஞானத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு கொண்டு வளர்ச்சியடைந்து கொண்டுதான் இருக்காது மூடநம்பிக்கைகளுக்கு உதாரணம் சொல்வதென்றால் இன்னார் முகத்தில் ராசி என்று நினைத்து கொண்டிருப்பது புதிய வீட்டுக்கு வாசி செய்யும் நாளன்று கோழி அல்லது ஆடுகளை பதிகொடுப்பது இப்படி வரிசையாக மூட நம்பிக்கைகளுக்கு இன்று முழுவதும் உதாரணம் சொல்லிக் கொண்டே போகலாம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும் ஆம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது அவ்வளவு ஏன் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பான் நாட்டு மக்களிடையே கூட சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் ஜப்பான் நாட்டு மக்களிடையே ஒரு வினோதமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு பாம்புக்கரியை வென்று வெட்டும் ஜப்பானியர்களுக்கு பாம்புத்தோல் என்பது மிகவும் புனிதமான பொருளாகும் பாம்பு தோலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மணிப்பரத்திலும் வீட்டில் பணம் வைக்கும் வீரக்கொள்ளிலும் வைத்துக் கொள்கிறார்கள் அப்படி வைத்துக் கொண்டால் பணம் பெருகி பல மடங்கு கொண்டே இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை அதுவும் வெள்ளை பாம்பின் தோல் என்றால் இன்னமும் ஸ்பெஷல் எவ்வளவு விலை கொடுத்தும் வாங்க ஜப்பானியர்கள் தயாராக இருப்பார்கள் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பானிய மக்களிடையே இப்படி ஒரு மூடநம்பிக்கை இருப்பது விந்தையிலும் கொரியா நம்மவர்கள் முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது பூனை குறுக்கே வந்துவிட்டால் அவ்வளவுதான் மீண்டும் மீண்டும் வீட்டுக்குள் வந்து தண்ணீர் அருந்தாமல் மீண்டும் வெளியே செல்ல மாட்டார்கள் இதேபோல போல கொரிய நாட்டு மக்களிடமும் ஒரு வித்தியாசமான பழக்கம் உண்டு என்னவென்றால் முக்கியமான வேலை நிமித்தமாக வெளியே செல்லும் போது காகத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் அவ்வளவுதான் அப்செட்டாக ஆகிவிடுவார்கள் மீண்டும் வீட்டுக்குள் வந்து அமர்ந்து விட்டு சிறிது நேரம் கழித்துதான் செல்வார்கள் என்றால் பார்த்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் பிரேசில் பிரேசில் நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு வித்தியாசமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு அங்கே எந்த ஹோட்டலுக்கு சென்று காப்பி அல்லது டீ கேட்டீர்கள் என்றால் கப்பை எடுத்துக்கொண்டு முதலில் அதில் சர்க்கரையை தான் போடுவார்கள் பிறகு தான் தேயிலை தூள் டிகாஷன் மற்றும் பால் சேர்ப்பார்கள் மறந்தும் கூட கப்பில் முதல் பாலையோ அல்லது ஊட்ட மாட்டார்கள் காப்பியோ அல்லது டீயோ தயாரிக்கும் போது முதலில் சர்க்கரை போட்டால் பணம் வந்து குவியும் என்றும் அவ்வாறு சக்கரையை போட்டால் இருக்கும் எல்லா பணமும் நம்ம விட்டு போய் நாம் ஏழைகள் ஆகிவிடும் என்பதும் அங்கே காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாகும் தெரியாத நமக்கு அங்கே டீ அல்லது காப்பி தயார் செய்கையில் சர்க்கரை அல்லாமல் வேறு எதையும் போட்டோமானால் அடித்து வைத்து விடுவார்கள் மெக்சிகோ நம்ம ஊரில் நரி கும்புவிற்கும் நரிக்குறவர்களைப் போல மெக்சிகோ நாட்டில் மிகவும் பிரபலமானவர்கள் முயலின் வால் மற்றும் தோல்விப்பவர்கள் ஆவார் காரணம் வீட்டில் முயல்தோளோ அல்லது வாளோ இருந்தால் அவ்வீட்டில் வசிப்பவர்கள் எல்லோருடைய முயற்சிகளும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றியடைந்து சிறப்பாக வாழ்வார்கள் என்பது மெக்சிகோ நாட்டு மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும் பணப்பையை பணம் ஏதும் இல்லாமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றும் கொடுத்தால் அந்த பையில் பணம் தங்காது என்பதும் ஹவாய் தீவு மக்கள்